திருட்டுத்தனமே இதுல இல்ல. நீங்க தான் இது எல்லா வார்த்தையும் இப்ப காயின் பண்றீங்க.
நீங்களா போய் நோண்டாதீங்க, என்கிட்ட கேளுங்க.
அது ஒரு நம்பர் வந்து ஸ்வீட்டி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு இவர்.
வரைக்கும் நான் டிபி வச்சதே இல்ல. எனக்கு நீ டிபி வைக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாரு. அதை நான் உடனே மாத்திக்கிட்டேன்.
என் ஒய்ஃபுக்கு வந்து வால்பேப்பர்ல அவங்க ஃபேஸ் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி என் போன்ல.
உங்க போன்ல?
பயவுள்ளைக்கு ஆசைய பாரு.
எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் வைக்கலன்னும் போது அவங்க எடுத்து பார்த்துட்டு ஏன் வைக்கல ஏன் வைக்கலன்னு ஒரு மாதிரி இம்சை பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு தோணுனதை வந்து என்னோட பிரைவசிக்குள்ள வந்து நீங்க இதுதான் பண்ணும் இதுதான் பண்ணும் ஒரு அது ஒரு டார்ச்சர் மாதிரி ஆயிடுது எனக்கு.
மொபைல் ஸ்கிரீன்ல என்ன இருக்குன்னு உள்பட நீ உள்ள வருவேனா வேர் is my space அப்படின்னு யோசிக்கிறேன்.
கல்யாணம் ஆன வாட்டி எங்க தனி ஸ்பேஸ்?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
தேவையில்லாம வந்து இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுல எனக்கு வந்து அவ்வளோ என் லவ்ன்றது வந்து வெறும் டிபி வச்சாதான் லவ்வா?
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்கிறியா?
சரி, இவங்க இதை வச்சிருக்காங்க அவங்க இதை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிபிஷியல் தானே இதுக்கு. உன்னை நான் மனசுல வச்சிருக்கேன்னா அது போதும்.
எந்தரா எந்தரா இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொண்டுடுவேன்.
அதாவது இது எப்படி இருக்குன்னா, லைக் மழை வரும்போது நான் நனையணும்னு நினைக்கிறேன், அவர் தூரத்துல இருந்து மழை வருது பாரு அப்படின்னு சொல்றாரு. இதான் டிஃபரன்ஸ்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்படிதான் சார் புரியாம எதையாச்சும் போட்டு குழப்பி
இல்ல இல்ல, இது புரிஞ்சிருந்தா நீங்க உங்க பொண்டாட்டி போட்டா டிபில வச்சிருப்பீங்க.
No comments, simply waste.
ஆத்மாத்மா love பண்றது வந்து இந்த ஒரு போட்டோ வால்பேப்பர் வைக்கிறதுலயோ இல்ல டிபி வைக்கிறதுலயோ கிடையாதுன்றது என்னோட கருத்து.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா?
எனக்கு அது பிடிச்சிருக்கு இல்லையா, அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஒரு ஹாப்பி ஃபேஸோட அதை வச்சுட்டு போலாமே.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு.
வச்சிடுறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்துட்டாதான் அங்க ஒரு பஞ்சாயத்து வரும். அந்த பஞ்சாயத்துல ஏன் சிக்கனமே
ஏன் எடுக்கிறீங்கன்னு உங்க ஒய்ஃப் தானே.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
டிபியே இல்லாம ஏதோ ஒரு நார்மல் மேகத்தை வைக்கிறதுக்கு என்னோட போட்டோ வைக்கிறது எவ்வளவு பெட்டர்னு எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஏங்க நான் கூட நீ ஏதோ பயங்கரமா வைக்கிறீங்கன்னு நினைச்சேன். இந்த மேகத்தை வைக்கிறதுக்கு பொண்டாட்டி போட்டா வச்சா என்ன?
பைத்தியக்காரப்ப.
என்னை வந்து யாரும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது. எனக்கு தோணுச்சுன்னா நான் வைக்க போறேன்.
ஏங்க இவனை என்னங்க பண்றது? பீச்சில செலவை.
அதான் சார், நீங்க என்கிட்ட கேட்டு அந்த பர்மிஷனை வாங்கிக்கோங்கன்னு சொல்றேன். நீங்களா போய் நோண்டாதீங்க, என்கிட்ட கேளுங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஸ்பேஸ நான் மதிக்கிறேன், அதனால நான் கேக்குறேன்.
நான் என்ன கேக்குறேன், உங்கள்ட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணலாம்னா கேட்காமலே கூட யூஸ் பண்ணலாமே, என்ன தப்பு?
இல்ல இல்ல
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம்.
யூடியூப்ல ஒரு வீடியோ பார்க்கணும் உங்கள்ட்ட கேக்குறாங்க, நீங்க குடுப்பீங்களா மாட்டீங்களா?
கொடுப்பேன்.
மாட்டேன்னு சொல்லுவீங்களா என்ன?
மாட்டேன்னு சொல்ல.
நீங்க மாட்டேன்னு சொல்ல போகாத விஷயத்துக்கு என்னதுக்கு உங்கள்ட்ட கேட்கணும்?
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயலா.
என்ன புரியலையே. நீங்க மாட்டேன்னு சொல்றதுக்கும் ப்ராபபிலிட்டி இருக்குன்னா நான் உங்கள்ட்ட கேட்கணும்.
அது வந்து என்னோட போன், ஓகேங்களா?
ஏங்க என்னங்க நீங்க
அது
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எல்லாத்துக்கும் பர்மிஷன் கேட்டு கேட்டு எடுக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கை வாழ்றோமா, இல்ல வந்து நம்ம வந்து ஒரு ஆபீஸ்ல ஒரு பாஸ் கிட்ட போய் கிட்ட போய் சார் நான் எடுத்துக்கலாமா, இது பண்ணிக்கலாமா நம்ம கேக்குறோமா? பெர்மிஷன் கேக்குறதுக்கு நம்ம அவங்க நம்ம பாஸ் கிடையாதுல்ல.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
நீங்க வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு ஒரு அடிப்படை மேனர், இது பண்ணலாமா அப்படின்னு கேட்கறதுல உங்களுக்கு எந்த விதத்துல ஈகோ டவுன் ஆயிடுச்சு?
என்ன ராஸ்கல், நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன்.
நாங்க வந்து போன் ஒரு கருவியா தான் பாக்குறோம். அது ஒன்னும் பர்சனல் டைரியோ இல்ல பெருசா நம்ம இருதயத்தோட ஒரு ஒட்டிக்கொள்ற ஒரு விஷயம் கிடையாது.
சூப்பரா சொன்னீங்க.
அது ஒரு சாதாரண போன், அவ்வளவுதான். நீங்க அதை பர்சனல் டைரியா பாக்குற தொட்டு தான் நீங்க இவ்ளோ இமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ் எல்லாம் அதுக்குள்ள போடுறீங்க. கேட்டு எடுத்து நீ என்ன வேணா பாத்துக்கோங்கறீங்க. அப்ப அது நான் கேட்காம எடுத்து நான் என்ன வேணா பாத்துக்கலாமே.
போனுன்றது எங்க தகவல் உள்ள இருக்குது, அது உங்களுக்கு தேவையா இல்லையான்றதை நாங்க டிசைட் பண்ணோம்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஒரு உயிருள்ள ஆளு நான் தான் உங்களுக்கு பர்சனலா இருக்க முடியுமே ஒழிய இந்த போன் எனக்கு பர்சனலா இருக்குங்கிற காரணத்தை அவங்க அக்செப்ட் பண்ணல. அப்புறம் எப்படி இதை வந்து உங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க?
என்னோட எண்ணமா இருக்கும் போது என் எண்ணத்துக்கு நீங்க ஏன் ஒரு வேல்யூ, இந்த ஒரு சிம்பிள் எண்ணத்துக்கே நீங்க வந்து
இல்ல அவங்க கேள்வி கேட்க அந்த எண்ணத்தே தவறுன்னு அவங்க சொல்றாங்க.
ராத்திரியில திருட்டுத்தனமா போனை ஏன் ஆபரேட் பண்றீங்க?
திருட்டுத்தனமே இதுல இல்ல. நீங்க தான் இது எல்லா வார்த்தையும் இப்ப காயின் பண்றீங்க.
பேசிட்டு இருக்க பாட்டில் எடுத்து மண்டையில போடுறேன்.
You only said that you should get my permission before opening it. இந்த மாதிரியான ஒரு அர்த்தம் தெரிவிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க தான் சொல்றீங்க. அவங்க ஒண்ணுமே சொல்லாத ஒரு போனுங்கறாங்க.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கறானுங்க?
என்ன விட எங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் இல்ல, எங்களுக்கு அந்த உரிமையோ இல்ல எங்களுக்கு அந்த முக்கியத்துவமோ ஏன் அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்கங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு தோணுது.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
கிட்ட சொல்லிட்டு செய்யலாமே, பிரச்சனை தான், பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க, பிரச்சனை வரும். எவ்வளவு நாள் நீங்க பிரச்சனையை பார்த்து பயந்து பயந்து ஓடுவீங்க?
இது சூப்பர். அப்பு
பிரச்சனை வரும், ஃபேஸ் பண்ணுங்க. இதுக்கு தானே நம்ம வாழ போறோம்.
சார் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான்றதுக்காக அடிச்சுட்டே இருந்தா எப்படி சார்?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஒரு தடவை ஒரு கால் வந்துச்சு சார், டார்லிங் வந்தது. அதை நான் பார்த்தோன்னே கோவம் வந்துருச்சு எனக்கு.
அடே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி, நைட்ல நூறு விடலான்னு பாக்குறியாடி.
ஆனா அது ஆக்சுவலா கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, டார்லிங்னு ஒரு பொண்ணை சேவ் பண்ணியிருக்கேன். ஆனா அது டக்குன்னு பார்க்கல நம்மளுக்கு கோவம் வருது.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
தூங்கிட்டாரு. சரி கொஞ்ச நேரம் தூக்கம் வரலையேன்னு சொல்லிட்டு அவர் மொபைல் எடுத்து எதாச்சும் பார்க்கும்போது ஒரு நம்பர் வந்து ஸ்வீட்டி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு இவர். ஹாய் ஸ்வீட்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அனுப்பியிருந்தாரு.
இவர் அனுப்பியிருந்தார்.
எனக்கு உடனே வந்து சடனா கோவம் வந்துருச்சு.
வெக்கம் கெட்டவன மானம் கெட்டவன.
என்னடா இது இவ்வளவு நேரம் நம்ம கூட கூட இப்போலாம் டியரஸ்ட் அதெல்லாம் ஒன்ஸ் அப்பான் டைம் யூஸ் பண்ணது, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
யார் இதுன்னு தெரியல. நானும் Facebookல அதுன்னு சர்ச் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் சரி தூக்கம் வர ஆரம்பிச்சு சரின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டேன்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
நெக்ஸ்ட் ஒரு டூ டேஸ் கழிச்சு என்ன பண்ணேன், அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, சரி அந்த நம்பர் பிளாக் பண்ணவேன்னு சொல்லிட்டு மெசேஜ் வருதா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அது அன்பிளாக் ஆயிருந்தது.
சார் இவனை என்ன என்ன பண்ண சார்?
ஓ, அவர் அன்பிளாக்
அவர் அன்பிளாக் பண்ணிட்டாரு. அப்புறம் நான் கேட்டேன் டைரக்டா, இந்த நம்பர் நான் பிளாக் பண்ணனே எப்படி திரும்ப அன்பிளாக் ஆச்சு?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு. நான் பிளாக் பண்ணது எப்படி அன்பிளாக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்ன வரைக்கும் எனக்கு ரிசல்ட் தெரியல சார்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
ஃப்ரெண்டு சார், பிளாக்ல தான் சார் இருக்கு.
இந்த இஷ்யூலாம் பிளாக் பண்ணிட்டா சேஃப்.
உண்மை.
திருமணத்திற்கு பிறகு நண்பர்களை டார்லிங்னோ ஸ்வீட்டினோ அப்படிலாம் கூப்பிடாம இருக்கிறது கொஞ்சம் பெட்டர்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
பீயிங் இன் ஐடி என்விரான்மெண்ட் எல்லாமே கேஷுவலா பேசுவாங்க. கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே வந்து டியர் டி அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
நல்லா இருக்க.
அவர் கொஞ்சம் பொசசிவா இருக்கிறதுனால வந்து அந்த மாதிரி மெசேஜஸ் வந்து அவர் என் போன்ல எடுக்கிறதுனால
நீங்க ஒரு ஸ்வீட்டிங்கிற வேர்டு வந்து உங்களுக்கு தவறுனா சங்கடம்னா டியர் டிங்கிறதெல்லாம் டியர்லாம் பர்சனல் வேர்டு தான்.
பயப்பிடிச்சிட்டான்.
அனுப்புவாங்க சார், நான் அனுப்ப மாட்டேன்.
நீங்க அனுப்ப மாட்டீங்க. நீங்க நோ சொல்லிட்டா அதுக்கு அனுப்ப முடியாதுல.
சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
கணவனுக்கோ சரி மனைவிக்கோ சரி பர்சனல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ற மெசேஜஸ் வர்றதுங்கிறது not good அப்படின்னு நினைக்கிறவங்க நோ போர்டு காட்டலாம்.
நீயுமா நீயுமா
பர்சனல் வார்த்தை வேண்டாம். என்னப்பா உலகமே நோ போர்டு காட்டிடுச்சே.
எவ்ரிபடி
இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மொபைல் வந்து பேசுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணும். ஆனா இன்னைக்கு நம்மளோட மனசா தான் இன்னைக்கு அந்த மொபைல் இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
வரைக்கும் நான் டிபி வச்சதே இல்ல. எனக்கு நீ டிபி வைக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாரு. அதை நான் உடனே மாத்திக்கிட்டேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
எல்லார்கிட்டயும் என்னோட மனசை திறந்து நான் காமிக்க முடியாது.
சரி.
என் கூட யார் உருக்கமா என் கூட பேசுறாங்களோ அவங்க கிட்ட தான் என்னோட பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ண முடியும்.
என்னடா புறம்போக்கு, ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல.
அவரா வந்து என்னோட அவரோட ஃபீலிங்கை ஷேர் பண்ணுவாரு. நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். நானு
அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கியூரியாசிட்டி சார்.
இல்ல, வாட்ஸ் ராங் இன் that?
Curiosity வந்து லைஃபுக்கே வந்து நல்லது இல்ல.
அதெல்லாம் யார் சொன்னா? கியூரியாசிட்டி மேக்ஸ் லைஃப் பாஸ். நான் சொல்றேன்.
சனியனுக்கு தந்தி அடிச்சிட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாத்த முடியாது.
இல்ல அவங்களோட திடீர்னு ஒரு தடவை வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்துல வந்து ஏங்க அந்த மொபைலை கொஞ்சம் ஓபன் பண்ணி கொடுங்க, போட்டோ பார்க்கணும் அப்படின்னு.
சரி, அதுக்கு என்ன போ?
நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு தூரம் ஒரு மனைவி டாக்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி உங்க போனை ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஏன் நீங்க அதை ரகசியமா வச்சிருக்கீங்க?
இல்ல, மனைவி வந்தவங்க இடையில வந்த உறவு ஓகேங்களா, அவங்க கிட்ட எல்லாத்தையும் நம்மளால ஷேர் பண்ணிட முடியாது.
அப்ப யார்கிட்ட அதை ஷேர் பண்ணலாம்? அப்பாட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியுமா?
கண்டிப்பா எல்லாத்தையும் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ண ஆமா.
முடியாதுல. அப்ப ஏன் உங்களை இடையில வந்த உறவுங்கிறீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா.
அப்ப நடுவுல வந்ததுனால நான் ஃபுல்லா ஷேர் பண்ண முடியாதுங்கிற லாஜிக்கே இல்லையே.
ஏன்னா வாழ்க்கையில மனைவி மட்டுமே வாழ்க்கைன்னு கிடையாது.
வீட்டுக்கு வருவீல, பருப்பு சாதம் வச்சு கொடுங்க, விஷத்தை வைக்கிறேன் வா.
ஒன்னே ஒண்ணு நான் வரிசையா அப்ப அடுத்தடுத்து கேட்பேன். நீங்க ஏன் உங்க மனைவி டிபி வைக்க கூடாதுங்கிறீங்க?
அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஏன் அவங்கள வைக்கணும்னு கேள்வி கேட்டதுக்கு அவங்க டிபி வைக்கணும்ன்றதுக்கான சரியான காரணத்தை எனக்கு சொல்லல.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நீங்க டிபி வச்சிருக்கீங்களா இல்லையா?
வச்சிருக்கேன்.
ஏன் நீங்க மட்டும் வச்சிருக்கீங்க?
அதனால
ஒருவேளை உங்களுக்கு வாட்ஸ்அப்பை பயன்படுத்துவது எப்படிங்கிற பரீட்சையில் நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா?
ஆனா ஒரு டிபி வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு ஆள் தான் நீங்க, ரைட்டா? ஆனா என்ன பேச்சு பேசுறீங்க?
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அவசரத்துக்கு ஒரு கால் பண்ணணும்னா கூட லாக் சொல்ல மாட்டார் சார். டெய்லி ஒரு ஒரு லாக், டெய்லி ஒரு ஒரு லாக் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
நான் சொன்ன தப்பான நீங்க குடும்பம் நடத்துங்க பாஸ், அது பெட்டர். நீங்க பாடம் நடத்துறீங்க.
திருந்துங்கடா டேய்.